வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் என் கதைகளுக்கு அமோக ஆதரவு தந்து என்னை ஊக்குவிக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதைகள் பல கற்பனை ஓட்டமே என்றாலும் ஏதோ ஒரு உண்மையை விளக்குதற்கே. இன்றைய மாணாக்க பருவங்களுக்கு, இளம் வாலிப உள்ளங்களுக்கு ஊன்றுகோலாய் திகழும் கதைக்கருவாம் வளமையும் இளமையும் பற்றி காண்போம். பழனி ஆண்டவர் மலையடிவாரத்தில் வசிப்பவரே சரித்திர பேராசிரியர் பேராசிரியர் பழனியப்பன் என்பவர். கல்லூரி பணியில் இருந்து ஓய்வு பெற்றவர். எப்பொழுதும் நாட்டின் வீட்டின் பொதுநலம் பற்றியே சிந்திப்பவர். இளைஞர்களை மதிப்பவர். இளமை என்பது ஒளிகூட்டும் பொற்காலம், அது போனால் வராது, அதுபோல் நினைக்கக்கூடியவர். என்றும் சிறந்த ஆற்றலை நினைத்து நினைத்து செயல்பட வித்து ஊன்றும் காலமும் அந்த இளமை வாலிப காலமே என்பதும் அவர் கொள்கை. சுருங்கச் சொன்னால் சிந்தித்து சுறுசுறுப்புடன் தளராது உழைக்கும் வசந்த காலமும் இளமை மிக்க வாலிப காலமே என்பதை கல்வி வழி நின்று ஆழ்ந்து சிந்தித்து தெளிந்தவர். பழைய முன்பின் வரலாற்றை, அதன் வளர்ச்சி மற்றும் தளர்ச்சிகளை நாளும் சிந்தித்து எவர்க்கும் ஊக்குவிக்க கூடியவரே இந்த பேராசிரியர் பழனியப்பன். ஒரு நாள் பல இடங்களை கண்டு வந்தார். சில இடங்களில் மட்டும் இளமை மிக்கவர்கள், அதிலும் வாலிப வயதினர் சோம்பேறிகளாய் திகழ்வதைக் கண்டு வேதனைப்பட்டார். வரலாற்றில் சாதனைகள் படைத்த அன்றைய இளைஞர்களையும் சோம்பேறிகளாய் திரியும் இன்றைய இவர்களையும் பார்த்து பார்த்து நாட்டின் வளமை என்பது கூடாமல் இத்தகையவர்களால் பறிபோய்விடுமோ என்றும் பதறிப்போனார். இந்த எண்ணம் உலகத்தவர் யாவர்க்கும் வேண்டும். அவ்வாறான நிலையில் நேர்மை, நாணயம், நம்பிக்கை, தன்னம்பிக்கை இவற்றை சிந்தித்திடாத இக்கால வாலிப இளமை மிக்கவர்கள் வாழும் பகுதிகளுக்குச் சென்று அவர்களையெல்லாம் ஓரிடத்தில் ஒருங்கே திரட்டி கூட்டி தனது சொற்பொழிவால் வளமைக்கு இளமையே என்றும் நினைக்கக்கூடிய தலைப்பில் அங்கு ஒவ்வொரு நாளும் பேருரை ஆற்றி இளைஞர்களை, வாலிபர்களை சிந்திக்க வைத்தார். அப்போது கூட்டத்தில் இருந்த சிலர், அப்படி என்ன எங்களை விட பழைய இளைஞர்கள் வளமை சேர்த்து விட்டார்கள் புவிக்கு, வரலாற்று சான்றுகள் கூற முடியுமா என்றனர். மகிழ்ந்த பழனியப்பர், பரவாயில்லை, சிந்திக்க தொடங்கிவிட்டனரே என்றும் மகிழ்ந்தார். சிந்திக்க முன்வந்துவிட்டார்களே என்றும் பெருமிதம் கொண்டவர், தம்பிகளா, வாழ்ந்திடும் மனிதர்கள் தனக்கும் பிற்பாடு வரும் மனிதர்களுக்கும் வளமான வாழ்க்கை வாழ வழிகாட்ட வேண்டும். இருப்பதை குந்தியே தின்று தின்று அழித்து அழிந்து போய்விடக்கூடாது எவரும். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பார்கள். உழைக்கவும் அதற்கான வளர்ச்சிக்கு வித்திடவும் சிந்திக்கவும் எப்பொழுதும் வாலிபர்களே நீங்கள் தவறக்கூடாது. தவறினால் வறட்சியே தென்படும், வறட்சி நிலையே ஏற்படும். அது மனதளவில் கூட ஏற்பட்டு நம்மை பாழாக்கி பாடாய் படுத்திவிடும். அன்றும் இன்றும் சிலர் எல்லா கலை, கல்வி, இலக்கியம், அறிவியல், அரசியல், போர்த்துறைகளிலும் எல்லா துறைகளிலும் வளர்ச்சி பெற்று விளங்கும் சாதனையாளர்கள் தம் இளமை காலங்களை வீணாக்கவே இல்லை என்பதினால், அதனால்தான் நான் இன்று எல்லா துறைகளிலும் நாம் கூட எல்லா துறைகளிலும் உயர்ந்து வருகின்றோம். எவரோ உழைத்தார், உழைக்கின்றனர். என்ன புரிகிறதா? எவரோ உழைத்தார், எவரோ உழைக்கின்றனர் என்று கருதி உங்களைப் போன்ற வாலிப இளைஞர்களும் தற்போது பொழுதை வீணே கழித்தால் எதிர்காலம் எப்படி மலரும் இருக்கும் என்று யோசித்து பாருங்கள் கண்ணுகளாம். பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு என்பதை நீங்கள் மாற்றி பாருக்குள்ளே BAR அந்த பாருக்குள்ளே போய் குடித்து கும்மாளமிட்டு வாழ்நாளை கழிக்கலாமா? அவ்வாறு செய்யாதீர்கள். உழைக்காமல் திரிபுடித்து போக வாய்ப்பு உண்டு. பலருக்கு பயன்பட்டு வரலாற்று ஆளர்கள் போல் மாறிவிடுங்கள். உதாரணத்திற்கு சில சான்றுகள் சொல்கின்றேன், கேளுங்கள். நம்பர் 1, நமது 21ஆம் வயதில் இங்கிலாந்து அறிவியல் மேதை மார்கோனி கம்பியில்லா தந்தி முறையை கண்டுபிடித்தார். நீங்களும் எதுவும் செய்யாமல் சும்மா கம்பியை நீட்டலாமா? யோசித்து பாருங்கள். நம்பர் 2, தாமஸ் ஆல்வா எடிசனும் இயற்கையில் ஒளிந்து கிடக்கும் உண்மையை இளமையில் கண்டறிந்தவர்தான். படக்காட்சிகள், ஒலி ஒளி அலைகள் காட்சிகள் இன்றும் நமக்கு நினைவுக்கு வருகின்றதே. ரசாயனம் இவரை எடுத்துக்காட்டும். நீங்கள் எதை எடுத்துக்காட்டப் போகின்றீர்கள் செல்வங்களே? யோசித்து பாருங்கள்.
மூன்றாவது, ராஜாராம் மோகன் ராய் இளமை காலத்திலேயே சமுதாயம், சமயம் ஆகியவற்றில் சீர்திருத்தம் செய்தார். சதி என்னும் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை முறியடித்தவர். இந்து சமய புத்துயிர் பெறுவதற்கு பாடுபட்டவர். நீங்கள் எந்த தீய பழக்க வழக்கங்களை முறியடிக்கப் போகின்றீர்கள், பாடுபட போகின்றீர்கள்? சிந்திக்க வேண்டும் இளைஞர்களே. நான்காவது, பாலகங்காதர திலகர் இளமை தொட்டு கல்வியில் நாட்டம் காட்டினார். வருந்தி கற்க வேண்டிய அவசியத்தை இளமையிலேயே உணர்த்தி நின்றார். வடமொழி புலவர்கள் அருமையை அறிந்து கொண்டார். கணிதத்துறையிலும் சிறந்து விடாமுயற்சி கொண்டார். நீங்களும் விடாமுயற்சி கொள்ள வேண்டாமோ? சிந்தியுங்கள் இளைஞர்களே. ஐந்தாவது, கோபாலகிருஷ்ண கோகலே குறுகிய காலத்தில் அரிய செயல்களை செய்தவர். கடின உழைப்பு உடையவர். அண்ணல் காந்தியடிகளின் குருவாக விளங்கியவர்கள். விடாமுயற்சிகள் கொண்டவர். சில நூல்கள் வெளியிட்டு வந்த ஆசிரியரும் ஆவார். மும்பை மாநில மாநாட்டின் செயலராய் இருந்தவர். தன் 39ஆம் வயதில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவரும் ஆனார். உலகம் போற்றக்கூடிய உத்தமராயும் திகழ்கின்றார். துணிவு, தூய்மை ஆகியவற்றுக்கு மதிப்பு அளித்து தன்னை ஆளாக்கி கொண்டவர். நீங்கள் எதற்கு தயாராகப் போகின்றீர்கள்? இளம் உள்ளங்களே, சிந்தியுங்கள். ஆறாவது, இளமையில் இரசாயனத்துறையில் பல புதுமைகளை செய்து காட்டியவர்தான் அடுத்து இலோவோசியர் என்ற விஞ்ஞானி. இளமையில் கட்டுப்பாட்டுடன் கல்வி கற்றவர். பாரிஸ் வீதிகளில் ஒளி வெளிச்ச விளக்குகளில் மாற்றம் செய்தவர். நீங்கள் காணப்போவது மாற்றம் செய்வது எவ்வகை மாற்றம் சிந்திப்பீர்களாக. ஏழாவது, உலக புகழ்பெற்ற வீரர் ஆம்ஸ்ட்ராங் இளமை காலத்து தனது பயிற்சிகளால் சந்திரனில் காலடி வைத்த முதல் மனிதரும் ஆவார். தாம் 17ஆம் வயதில் பல்கலையில் விண்ணூர்தி பொறியியலை பயின்று சாதனை செய்தவர். தம் இளமை காலத்தை சிறிதளவும் துளியும் கூட வீணாக்காதவர்கள். நீங்கள் எப்படி வாழப்போகின்றீர்கள்? சிந்தியுங்கள். எட்டாவது, இங்கிலாந்தில் இளமையில் கல்வி கற்ற நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய விடுதலை போராட்ட வீரராக திகழ்ந்தவர். நீங்கள் எவ்வாறு திகழப்போகின்றீர்கள்? யோசியுங்கள். ஒன்பதாவது, இளமை தொட்டே பகுத்தறிவு கவிஞரான வாழ்ந்த ஷெல்லி நாத்திகத்தின் அவசியம் என்கின்ற, அதாவது நாத்திகத்தின் அவசியம் என்கின்ற நூலை எந்த உண்மையையும் மறைக்காமல் வெளியிட்ட துணிவாளர். விழித்து எழுங்கள், விழித்து எழுங்கள் என்ற விடுதலை உணர்வை பலமுறை கூவி கூவி அதனை கவியாக்கி வெளியிட்டவர். நீங்கள் எவ்வாறு விழிப்பு உணர்வு கொள்ளப் போகின்றீர்கள்? சிந்தியுங்கள் வாலிபர்களே. இப்படிப்பட்ட பேராசிரியர் பழனியப்பரின் பலவித கேள்விகளை கூட்டத்து இளைஞர்கள் கூர்ந்து கேட்டு உணர்ச்சி பெருக்கு கொண்டனர். அதன் வழி சுறுசுறுப்பு கொண்டனர். இளைஞர்கள் உழைத்து பிழைக்க வேண்டும், உயர்ந்த லட்சியம் கொள்ள வேண்டும், ஏமாற்றுபவர்களையும் ஏமாறுபவர்களையும் கண்டறிய பாடுபட வேண்டும், நல்லதையும் தீயதையும் சீர்தூக்கி பார்த்து செயல்பட வேண்டும், தூய்மை தியாகம் கொள்ள வேண்டும், ஏழ்மை இயலாமை எள்ளி நகையாடும் போக்கினை முழுமையாய் நீக்கி வாழ வழிவகை செய்ய வேண்டும், பொய்களையும் புரட்டுகளையும் பொசுக்கிட பாடுபட வேண்டும் போன்ற இலட்சிய பல இலக்குகளுடன் பேராசிரியரிடம் இருந்து கற்று அதன்படி வீறுநடை போட்டனர், செயலாற்ற விடைபெற்றனர். அப்போ நீங்கள் இளைஞர்களே, வாலிபர்களே, என்ன செய்திடப் போகின்றீர்கள்? யோசியுங்கள். இதுவே இந்த கதையாசிரியனின் கேள்வியாக இருக்கட்டும். வாலிப உள்ளங்களே, இனி இக்கதை நிகழ்வு வழி சிந்திக்க வேண்டாமா? முயன்றால் முயற்சி திருவினையாக்கி நாட்டில் வளமை கூடுமே. சிந்தியுங்கள், வளமையாக்குங்கள், இளமையை வீணாக்காதீர்கள். வாழ்த்துக்கள்.